சீமான் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. நேற்று ஒரு வீடியோ டெலிகாஸ்ட் ஆகுது. அதில் பார்த்தீங்கன்னா தனியார் தொலைக்காட்சி நீங்கள் பிரபாகரன் கூட இருந்தது வந்து சித்தரிக்கப்பட்டது, உங்களுடைய உறவினரே போட்டிருக்கான்றாங்க. அதுக்கு அவர் அவதூறான வார்த்தைகளை பேசிட்டு போயிடுறாரு.
இல்லைங்க, இப்போ இது பெரியார் குறித்து சர்ச்சையான பேச்சு, அது ஏற்கனவே எங்களோட பொதுச்செயலாளர் வந்து தெளிவுபடுத்திருக்காரு. First point. ரெண்டாவது பாயிண்ட்டு, பெரியார் ஒரு சகாப்தம். இப்போ இருக்கிற பேசுகிறாங்க பார்த்தீங்களா, இவங்களை பற்றி அடுத்த ஒரு 50 வருஷத்துல எவனாவது பேசுவானா? யாரும் பேச மாட்டாங்க. ஆனால் பெரியாரை இந்த உலகம் உள்ளவரும் பேசுவான், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இந்த உலகம் உள்ளவரை பேசுவான், புரட்சி தலைவர் அம்மாவை பேசுவான், அண்ணாவை பேசுவான். ஏன்னா அவங்கெல்லாம் சகாப்தம். அந்த சகாப்தம் படைத்த தலைவர்கள். இன்னைக்கு சமூக நீதி, இன்னைக்கு எல்லாம் இந்த ரிசர்வேஷன் சிஸ்டம் 1921 பெரியார் நம்ம கிடைச்சிருக்குமா? நீங்களாம் காலேஜ் போயிருக்க முடியாது, பெரிய பட்டப்படிப்பு படிச்சிருக்க முடியாது, பெரிய அளவுக்கு உங்களுக்கு சமுதாயத்தில் அந்தஸ்து இருக்க கிடையாது. ஸோ பிற்படுத்தப்பட்ட சமுதாயம், ஆதி திராவிடர்கள், பழங்குடியினர்கள், இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து மிகவும் பின்தங்கியவர்கள். எல்லாமே வந்து ஒரு சமூக அளவில், கல்வி அளவில், ஒரு பொருளாதார அடிப்படையில் இன்னைக்கு முன்னுக்கு வந்திருக்கானா ஒரே விஷயம் தந்தை பெரியார். அந்த தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி அம்மா. சமூக நீதி யாரு? 69% இடஒதுக்கீடு அம்மா தானே பாதுகாத்தது. அப்படி இருக்கும்போது பெரியாரை வந்து கொச்சைப்படுத்தி தாங்கள் வளர வேண்டும் என்று நினைத்தால் நிச்சயமாக அது அழிவு பாதைக்கு தான் கொண்டு செல்லும்.
அந்த வீடியோல
அதுதான் சொல்றேன், it's a burden of proof. யாருது ஒரு குற்றச்சாட்டு வந்துருச்சு, பிரபாகரனோட நீங்க வந்து இல்லைன்ட்டுன்னு, ஆமக்கறி சாப்பிட்டீங்களா இல்லையான்றது அது ஒரு விஷயம் இருக்குது. அது அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து கேள்விகளுக்கு இன்னைக்கு வந்து சமூக வலைதளம் இருக்கு. இது யார் நிரூபிக்கிறது? இது பேர்டன் ஆஃப் ப்ரூஃப், அதாவது மெய்ப்பிக்கும் சுமை என்பது சீமானை தான் சாரும். அவர் தான் மெய்ப்பிக்கணும். அது அதனால குற்றச்சாட்டு எழுந்துருச்சு இல்லையா, அவர் தான் மெய்ப்பிக்கணும்.
இல்ல சார், பெண் பத்திரிகையாளர் நீங்களும் பல வருஷமா பேட்டி கொடுக்குறீங்க. பல அரசியல்வாதி கண்ணியத்தை காக்கையில அவதூறா பேசியிருக்காரு சார் அவர்.
இல்லை, அதாவது பத்திரிகை துறைன்றது ஒரு ஹேண்டில் பண்றது ஒரு பெரிய ஆர்ட், அது ஒரு கலை. அந்த கலை வந்து இப்போ வந்து பொதுவாக ஒரு சகிப்புத்தன்மை வேணும். அந்த சகிப்புத்தன்மை இருக்கிறவங்கள மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா அரசியலில் ஒரு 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 ரெக்கக்னிஷன், ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். சகிப்புத்தன்மை இல்லைன்னா அங்கீகாரன்றது கிடையாது. அதனால நிருபர் என்ன கேட்குறாங்க, கேள்வியை கேட்குற கேள்வி கேட்டு பதில் சொல்லிட்டு போக வேண்டியதானே. யாராக இருந்தாலும் சொல்கிறேன் நான், சீமானோட வேற யாராக இருந்தாலும் அண்ணாமலை கூட நான் சொல்கிறேன் நான். அவங்க மேலே போய் எரிஞ்சு விடுறதுல என்ன இருக்குது? நீங்கள் உங்கள் கடமை செய்றீங்க, கேள்வி கேட்குறீங்க, கேட்டு நீங்கள் என்ன கேள்வி வேணாலும் இப்போ கேளுங்க, நான் சொல்கிறேன். எதை பற்றி வேணாலும் கேளுங்க, I am ready.
நான் I am ready. ஏன்னா ஸ்டஃப் இருக்கு, நான் ஸ்டஃப் இருக்கு, நான் சொல்றேன், நான் வந்து ஓட மாட்டேன், உங்களை திட்ட மாட்டேன். நான் எதுக்கு ஓடணும், எதுக்கு திட்டணும்? அழகா போய் சொல்லிட்டு போங்க. அதெல்லாம் எல்லாமே ஃப்ரெண்ட்லியாக தானே கேட்குறாங்க. அதை சொல்றதை விட்டுட்டு பத்திரிகை ஒரு நான்காவது தூணாக இருக்கின்ற, ஜனநாயகத்தின் நான்காவது தூணாக இருக்கின்ற அந்த பத்திரிகை துறையை வந்து ஒரு இழிவுபடுத்துறது, அவமானப்படுத்துறது, பத்திரிகையாளர் உதாசீனப்படுத்துறது, பத்திரிகையாளர் உரிமையில பேசுறது, பத்திரிகையாளர் அடிக்கிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜனநாயகத்தில் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு செயலாக தான் நிச்சயமா பார்க்குறேன். அது யாராக இருந்தாலும் சரி. அதனால ஒரு பக்குவம் வேணும். அரசியல்வாதி என்றால் ஒரு பக்குவம் வேணும். அதனால வந்து கோபத்தாமெல்லாம் மறந்து எல்லாருக்கும் எனக்கு கோபம் வராதா, எனக்கு கோபம் வராதா, எனக்கு எல்லாம் தான் வரும். ஆனால் வந்து அது தேவையில்லாதது. என் கோபம் எதுக்கு உங்களுக்கு சரிதானே? என் கோபம் உங்களுக்கு தேவையில்லாதது. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கேட்குற கேள்வி பதில் சொல்லிட்டோம். இல்லைன்னா பின்னாடி நான் உங்களோட பேசுகிற மாதிரி சொல்லிட்டு போக வேண்டியதுதான். அதை விட்டுட்டு போயிட்டு அதுக்காக போய் வந்து ஒரு டென்ஷன் ஆகுது, நர்வஸ் ஆகுதுன்றதெல்லாம் வந்து ஒரு ஒரு என்ன சொல்ற, பக்குவமின்மை இல்லைன்றதான் காட்டுது.